அடுத்து.
என்னுடைய பேர் தேவி. ஒரு போக்குவரத்து, மருத்துவம், மேல்நிலை பள்ளி வசதி இல்லாத ஒரு வனவிலங்கு மட்டும் உலாவிக்கிட்டு இருக்க ஒரு கிராமத்துல இருந்து நான் வந்திருக்கேன். ஊத்துமேடுன்றது என்னுடைய கிராமம். அங்கே என்னுடைய பள்ளி கல்வியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக மிதிவண்டியில் நான் போயிட்டு அங் ஓகே தினமும் பதினாறு கிலோமீட்டர் மிதிவண்டியில் போய் தான் என்னுடைய ஆறா ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை என்னுடைய கல்வி முடிக்கிற மாதிரி இருந்துச்சு. என்னுடைய ஊரில் ஒரு பழக்கம் இருக்குது, பொண்ணுங்க வந்துட்டு நீங்கள் ஏன் படிக்கணும், நீங்கள் வந்துட்டு கல்யாணம் பண்ணி வேற ஒரு வீட்டுக்கு போகிறவங்க தானே, உங்களுக்கு எதுக்கு கல்வி வேணும் அப்படின்ற ஒரு சூழல் இருந்துச்சு. அதே மாதிரி எனக்கும் அந்த நெருக்கடி வந்தது என் குடும்பத்திலேருந்து. அதுலேருந்து தப்பிக்க ஒரு வழி கல்வின்றதை நான் முடிவு பண்ணேன். எப்போ எழுந்திருக்கிறேனோ நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி நான் புக்கை தான் கட்டி பிடிச்சி தூங்கியிருக்கேன். Tenth eleventh twelfth school first வாங்கினேன். ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வாங்கின பிறகு என்னுடைய பள்ளி ஆசிரியர் மூலமாக எனக்கு அகரம்னு ஒன்று தெரிய வந்துச்சு. அகரம் தெரிஞ்ச பிறகு அகரம்காக எங்கள் ஊரில் நெட்வொர்க் கிடைக்காது, அது ஒரு பட்டன் செல்லு, அதை வச்சுட்டு எங்கே நெட்வொர்க் கிடைக்குமோ, மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் அங்கே உட்காந்துட்டு எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துடாதா, நீ உனக்கு வந்து சீட் கிடச்சிருச்சுன்னு சொல்லிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஏங்கி காத்துக்கிட்டு இருந்த வாய்ப்பு ஒரு நாள் எனக்கு ஃபோன் கால் வந்துச்சு. அங்கேருந்து கிளம்பி வந்த பிறகு நீ இவ்வளோ மார்க் வச்சிருக்கல, நீ இன்ஜினியரிங் படி அப்படின்னு சொல்லி எனக்கு எஸ்ஆர்எம் காலேஜில் இன்ஜினியரிங் சீட் கொடுத்தாங்க. அங் அங்கே நான் படிச்சுட்டு படிச்சுட்டு அகரம்ல, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து படிச்சுட்டு வந்த தமிழ் மீடியம்ல படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன தே தேவைப்படுது இதுக்கப்புறமும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நிறைய கற்றல்கள் நமது பள்ளி இணை அதில் எல்லாத்துலேயும் நிறைய ட்ராவல் பயணம் பண்ணினேன். அதில் நிறைய கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்ட பிறகு எனக்கு வந்து ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் நான் செலக்ட் ஆனேன். செலக்ட் ஆகிட்டு என்னுடைய முதல் நான் வேலை ஜாயின் பண்ண போகிறது குஜராத்தில். குஜராத் போகும்போது அதுதான் என்னுடைய முதல் விமான பயணம் கூட. எனக்கு தெரியாது எப்படி போகணும் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. அங்கே தான் நான் ஃப்ளைட் ஏற போகும்போது நான் மிஸ்டர் சிவகுமார் சாரையும் அண்ட் லக்ஷ்மி மேமும் வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து தான் நீ சீட் இப்படி தான் பார்க்கணும், இப்படி தான் செக்இன் பண்ணணும், ஃபுல்லாக அது அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு அப்போ ஒரு ஒரு உணர்வு தோணுச்சு, உனக்கு அகரம் தந்த கல்வி இருக்கும்போது நீ ஏன் பயந்துக்கணும், நீ மொழி தெரியாத ஊர் போனாலும் நீ பொழைச்சிக்குவ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ நான் குஜராத், குர்கான் அங்கெல்லாம் முடிச்சுட்டு இப்போ பெங்களூரில் ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் ஏரியா சர்வீஸ் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட என்னுடைய ஒரு வருட குடும்ப வருமானம் இப்போ என்னோட ஒரு மாத சம்பளம். பொம்பளை பொம்பளை பிள்ளைங்களுக்கு திருமணம் செஞ்சு வைங்க, அவங்களோட கனவுகளை கட்டி போட்டு வேண்டாம். Thank you. அகரம்க்கு ரொம்ப நன்றி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
Thank you, Devi. Thank you so much. You've installed uh, so much of uh, என்ன சொல்றது, அப்படியே எங்களுக்கே ஒரு பெருமையா இருக்கு உங்களை பார்க்கும்போது.